என் உயர்வின் மேன்மையெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கே உரியது, இயேசு ராஜாவுக்கே உரியது. இன்னைக்கு நம்ம ஒரு ரெவலேஷன் பத்தி பார்ப்போம். நம்ம நெருக்கத்துக்கு நடுவுல நம்மளோட கிரியைகளை ஆண்டவர் எப்படி பார்க்கறாரு, இன்னைக்கு நம்ம அதை பத்தி தான் பார்க்க போறோம். மார்க் பன்னெண்டு நாற்பத்தொன்னுல இருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் உள்ள வசனங்களை பாருங்க. ஐஸ்வர்யவான்கள் அநேகர் அதிகமாய் போட்டார்கள். ஆ, ஏழையான ஒரு விதவையும் வந்து ஒரு துட்டுக்கு சரியான இரண்டு காசை போட்டாள். ஆ, அடுத்து நாற்பத்தி மூணு, இதுல அவர்கள் எல்லாரை பார்க்கிலும் காணிக்கை பெட்டியில் பணம் போட்ட மற்ற எல்லாரை பார்க்கிலும் அந்த ஏழை விதவை அதிகமாய் போட்டாள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு இயேசு சொல்றாரு. அடுத்து நாற்பத்தி நாலுல ஆ, அவர்களோ தங்கள் பரிபூரணத்திலிருந்து எடுத்து போட்டார்கள், இவளோ தன் ஜீவனத்துக்குண்டாயிருந்ததெல்லாம் போட்டு விட்டாள் அப்படின்னு இயேசு கிறிஸ்து ஆ, ஒரு ரெண்டு ரூபா ரெண்டு துட்டு பணம் போட்ட ஒரு ஏழை விதவை அவ தான் நிறைய பணம் போட்டா அப்படின்னு சீஷர்கள்ட்ட பேசுறாரு. இப்ப ஐஸ்வர்யவான்கள் அநேகர் அதிகமாய் போட்டார்கள். பணக்காரனுங்க அங்க நிறைய பேர் உட்கார்ந்துருக்கானுங்க. கட்டுக்கட்டா லட்ச லட்சமா கோடி கோடியா வந்து பணத்தை கொண்டு வந்து காணிக்கை பெட்டியில போடுறானுங்க, ஆ கொடுக்குறானுங்க, ஊழியத்துக்கு விதைக்கிறானுங்க. அவனுங்களுக்கு வேலைக்கு ஆள் இருக்கும், பாத்திரம் விளக்க, வீடு துடைக்க, ஆ அட்லீஸ்ட் ஒரு பத்துல இருந்து நூறு பேருக்குள்ள வேலைக்கு வச்சிருப்பானுங்க. வேலை பார்க்குற இடத்துல வேலைக்கு ஆள் வச்சிருப்பானுங்க, சமைச்சு போட வேலைக்கு ஆள் வச்சிருப்பானுங்க, வண்டி துடைக்க எல்லாத்துக்கும் ஆள் வச்சிருப்பானுங்க. எதுனா பிரச்சனைனா இவனுங்க ஹாஸ்பிட்டல் போட போக மாட்டானுங்க, ஹாஸ்பிட்டல் இவனுங்க வீட்டுக்கு வந்துடும், டாக்டர் வந்துருவாரு நேர்ல. அப்படி ஆட்கள் ஆ, தங்கள் பரிபூரணத்திலிருந்து எடுத்து போடுகிறார்கள். அவனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, போராட்டம் இல்லை. ஆ, அவன் நல்லா தின்னு செழித்து கொழுத்து இருக்கிறான். அத்தனை பயலும் வந்து பணத்தை வந்து அள்ளி தட்டுறானுங்க, கொட்டுறானுங்க. அது எல்லாத்தையும் பார்க்குறாரு அவரு. இப்ப இந்த ஏழை விதவை, ஆ, ஏழையா இருக்கிறதே ஒரு கொடூரம், அதுல விதவை வேற, இது டபுள் கொடூரம். இந்த அம்மா அவனுங்களுக்கு முன்னாடி நிக்கிறதே இந்த அம்மாவுக்கு அசிங்கமா இருந்திருக்கும். ஒரு ஓரமா தான் உட்கார வச்சிருப்பானுங்க, பக்கத்துல எல்லாம் கூட நிக்க விட்டுருக்க மாட்டானுங்க காணிக்க போடுற டயத்துல. அப்படிப்பட்ட அந்த ஏழை விதவை ஒரு ரெண்டு ரூபா போடுறதுக்கு எவ்வளவு தயங்கியிருப்பா, எவ்வளவு வெட்கப்பட்டிருப்பா. ஆ எத்தனை பேர் அந்த இடத்துல அவளை அலட்சியமா நினைச்சிருப்பானுங்க, கேவலமா பார்த்திருப்பானுங்க. ஆமா, இந்த லட்ச ரூபா இந்த கோடி ரூபா என் பணத்துக்கு நடுவுல உன் ரெண்டு ரூபாயும் இங்க போகுதாங்கோ, ஆ இதெல்லாம் லிஸ்ட்ல சேர்க்க மாட்டானுங்க, கணக்குல எடுத்துக்க மாட்டானுங்கன்னு எத்தனை பேர் அந்த இடத்துல நினைச்சிருந்திருப்பானுங்க. அங்க வேற ஒருத்தர் உட்கார்ந்துருக்காருன்றது அவனுங்க யாருக்குமே தெரியல. ஆ? சர்வ வல்லவர் ஒருத்தர் உட்கார்ந்துருந்தாரு அங்க.
ஆண்டவரே அங்க உட்கார்ந்து இருந்து பார்த்துட்டு, இவ தான் அவனுங்க எல்லாரையும் விட நிறைய போட்டா, ஆ காணிக்கை பெட்டியில போட்டவங்க எல்லாரையும் விட இவ போட்ட பணம் ரொம்ப பெருசு. ஏன் அதை பெருசுன்னு சொல்றாரு? அவ சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்கு. அவ ஒரு ஏழை, சம்பாதிச்சு கொடுக்கலாம் அவளுக்கு வீட்டுல ஆள் இல்லை. அவ தான் அவளை பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். பிள்ளைங்க இருந்தாங்களா இல்லையான்றதெல்லாம் தெரியல. ஆஹ் அந்த சூழ்நிலைக்கு நடுவுல அவ ரெண்டு ரூபா தான் கையில வச்சிருக்கா, ஜீவனத்துக்கு வச்சிருக்கிறா. அது அவளுக்கு அனாவசிய செலவு கிடையாது, அத்தியாவசிய செலவு. தான் சாப்பாடு செலவு, தான் தேவைகளை சந்திக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ரூபா பணத்தை வச்சிருக்கிறா. அந்த ரெண்டு ரூபாய கொண்டு வந்து காணிக்கை பெட்டிக்குள்ள போட்டுட்டா. ஆஹ் அதை அவர் பார்த்துட்டு, எல்லாரையும் விட இவ கொடுத்ததுதான் ரொம்ப பெருசு. அவ தன்னோட பெஸ்ட்டை கொடுத்துட்டா. ஆஹ் அது அவளுக்கு ரொம்ப தேவை, அது அவ வாழ்க்கைக்கு தேவை. அந்த ரெண்டு காசு, ஒரு துட்டுக்கு சரியான ரெண்டு காசு, ஆஹ் அது அவ வாழ்றதுக்கு தேவை, சாப்பாடுக்கு தேவை, அவளோட தேவைகளை சந்திக்கிறதுக்கு தேவை, ஒரு துணி வாங்குறதுக்கு அந்த பணம் தேவை. ஆஹ் அந்த பணத்தை கொண்டு வந்து அவ போட்டுட்டா. தான் பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டை கொடுத்துட்டா. எதுக்கு நடுவுல பிரச்சனை அவளுக்கு இருக்கு. அவளை ஆதரிக்க ஆஹ் அந்த ஆண்டவனாகிய என்னை தவிர வேற யாரும் அவளுக்கு கிடையாது. ஆஹ் அவ ஆளு கிடையாது வீட்டுல, ஏழை வேற, விதவை வேற. ம் சம்பாதிச்சு கொடுக்க பாத்துக்கிறதுக்கெல்லாம் ஆள் இருந்திருக்காங்களோ இல்லையோ அதெல்லாம் பத்தி போடல ரொம்ப தெளிவா. அதுக்கு நடுவுல இருந்துட்டு அவ அந்த ரெண்டு துட்டையும் போட்டுட்டாளே, இவ கொடுத்தது தாண்டா பெருசு அப்படின்னு சீஷர்கள் அத்தனை பேர்கிட்ட கூப்பிட்டு சொல்றாரு. அப்ப உங்க நெருக்கத்துக்கு நடுவுல, உங்க பிரச்சனைக்கு நடுவுல, உங்க போராட்டத்துக்கு நடுவுல, உங்க வியாதிக்கு நடுவுல, உங்க தேவைக்கு நடுவுல நீங்க ஆண்டவரோட ராஜ்யத்துக்கு விதைக்கிறீங்க பாத்தீங்களா? ஆஹ் அதை அவர் ரொம்ப பெருசா பாக்குறாரு. உங்களுக்கே ஒரு பிரச்சனை, போராட்டம், ஒரு வியாதியில கிடப்பீங்க, உங்களுக்கு ஒரு நன்மையும் நடந்திருக்காது. ஆனாலும் நீங்க வந்து ஊழியத்துக்கு ஒரு அமௌண்ட் எடுத்து வெட்டினீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு ஐம்பது கோடி ரூபா தேவை, அதுல ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறீங்க, இல்ல ஒரு ஒரு கோடி ரூபா கொடுக்குறீங்க அப்படின்னா, இது ஹை லெவல்ல பேசுறேன், ஆஹ் அதை அவர் பெருசா பாக்குறாரு. லோ லெவல்ல ஒரு ஐநூறு ரூபா உங்களுக்கு தேவை, ஆஹ் அந்த ஐநூறு ரூபாலையும் உங்கள்கிட்ட ஒரு கையில ஒரு நூறு ரூபா இருக்கு, அதையும் கொண்டு வந்து ஆண்டவரோட ராஜ்யத்துக்கு விதைக்கிறீங்கன்னா அதை அவர் ரொம்ப பெருசா பாக்குறாரு. நீங்க என்ன சூழ்நிலையில அந்த கிரியை செஞ்சீங்க, என்ன உதவி செஞ்சீங்க ஊழியத்துக்கு, ஆஹ் என்ன பிரச்சனைக்கு நடுவுல, என்ன போராட்டத்துக்கு நடுவுல ஊழியத்துக்கு ஒரு நன்மை செய்றீங்க, ஒரு உதவி செய்றீங்க, இல்ல உங்களுக்கு வச்சிருக்கிற நீங்க பெஸ்ட்டை கொடுக்குறீங்களா? இல்ல உங்களுக்கு வச்சிருக்கிற ஒஸ்ட்டை கொடுக்குறீங்களா? ஒரு ஆயிரம் கோடி வச்சுட்டு அதுல இருந்து ஒரு கோடி எடுத்து கொடுக்குறீங்களா? ம் இல்ல ஒரு ஆயிரம் ரூபா தான் உங்க கையில இருக்கு, அந்த ஆயிரம் ரூபாயும் நீங்க போட்டு போயிட்டீங்க, இப்படி கொடுக்குறீங்களா? ஆ அந்த ஆயிரம் கோடியில ஒரு கோடி வந்து ஒஸ்ட்டு. இப்ப இந்த ஆயிரம் ரூபாலையும் இருக்கிற ஆயிரம் ரூபாயும் போடுறது இது பெஸ்ட்டு. ஏன்னா வச்சிருந்ததையே போட்டுட்டான் அவன். அப்ப பெஸ்ட் கொடுக்குறானா ஒஸ்ட் கொடுக்குறானான்றத பாக்குறாரு. என்ன நிலைமையில இருந்து கொடுக்குறான் அதை பாக்குறாரு. நீங்களே நினைச்சிருக்கலாம் ஒருவேளை, ஆ எல்லாம் உலகம் வேற மாதிரி நினைக்கும், நாங்க தான் பெஸ்ட்டு போட்டோம், நாங்க தான் நிறைய கொடுத்துருக்குறோம், அப்ப எங்களை தான் ஆண்டவர் வந்து நினச்சிக்குப்பாரு, எங்களை தான் அவர் மறக்காம கைவிடாம இருப்பாரு, எங்களுக்கு தான் நன்மை செய்வாரு. எவன் பெஸ்ட் கொடுத்தான் எவன் ஒஸ்ட் கொடுத்தான்னு அவர் சொல்லுவாரு. ஆஹ் இந்த உலகம் ஒருவேளை நீங்களே சின்ன சின்ன எஃபர்ட் போட்டு ஊழியத்துக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், ஒரு சின்ன அமௌண்ட் கொடுத்துருக்கலாம். உங்களுக்கு வியாதியில இருந்துக்கிட்டே நீங்க வந்து ஒரு நாள் சர்ச்சில் வந்து ஒரு சேர் எடுத்து போட்டிருக்கலாம், ஒரு பாய் விரிச்சிருந்திருக்கலாம், கூட்டி விட்டுருக்கலாம், ஆஹ் ஏதாவது ஒரு சின்ன எஃபர்ட் நீங்க போட்டிருந்திருக்கலாம். அது எல்லாத்தையும் அவர் ரொம்ப பெருசா பாக்குறாரு. பணம் இருந்தா எவன் வேணாலும் கொடுப்பான், இல்லாத சூழ்நிலையில எவன் கொடுப்பான்? அதை அவர் ரொம்ப பெருசா மதிக்கிறாரு, அதை ரொம்ப அவரு பெருசா பாக்குறாரு, அதை கனம் பண்றாரு. அதுதான் அவரு லிஸ்ட்ல டாப்ல இருக்கு. ஆஹ் வச்சுட்டு கொடுக்கறவன் இல்ல, இல்லாம கொடுக்கறவன், அவன் கொடுத்ததுதான் ரொம்ப பெருசா அவரு கன்சிடர் பண்றாரு. ஊழியம் அதே மாதிரி ஊழியத்துக்கு நீங்க செய்யற சின்ன சின்ன உதவிகள் உங்க நெருக்கத்துல பிரச்சனையில போராட்டத்துல இருந்துட்டு அதை அவர் ரொம்ப பெருசா பாக்குறாரு. அடுத்து ஊழியத்துல ஆஹ் நான் வந்து ரொம்ப பெரிய ஊழியெல்லாம் பண்ணல, ம் நான் சின்ன லெவல் ஊழியம் தான் பண்றேன். பணம் இருந்தா, படம் இருந்தா, ஆள் இருந்தா, சப்போர்ட் இருந்தா, ஆ இவன் எவன் வேணாலும் ஊழியம் பண்ணலாம்டா ரொம்ப ஈஸியா. ஆ அதெல்லாம் நான் பெருசா பார்க்கல. ஆ எவன் இது எதுவுமே இல்லா இதல்லாதப்ப ஊழியம் பண்றான். ஆ பணம் இல்லாம, படம் இல்லாம, சப்போர்ட் இல்லாம, ஆள் இல்லாம, எந்த விதமான ஆதரவுமே இல்லாம எவன் ஊழியம் பண்றான், அவன் அத்தனை பேரையும் நான் பெருசா பாக்குறேன். அதுதான் எனக்கு டாப் நாச்சு, அதுதான் என் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கு. அதை தான் நான் ரொம்ப பெருசா பாக்குறேன், ரொம்ப அதை வேல்யூ பண்றேன், அதை தான் நான் ரொம்ப பெரிய ஒரு விஷயமா நினைக்கிறேன். ஆ ஏன்னா அந்த ஐஸ்வர்யவான்கள் ஒரு பிரச்சனை இல்லை, அவனுக்கு ஒரு போராட்டம் இல்லை, ஒரு கஷ்டம் இல்லை. எல்லாத்தையும் சந்திக்கிறதுக்கு அவன்கிட்ட பணம் இருக்கு, ஆட்கள் இருக்காங்க. இந்த ஏழை விதவை தன் சூழ்நிலை சரியில்லாம இருந்து அவ செஞ்ச அந்த சின்ன கிரியை அது ரொம்ப பெருசா கருதப்படுது. உலகமெங்கும் எல்லா சபைகள்லையும் அது பேசப்படுது. நீங்க உங்க கிரியைகளை சின்னதுன்னு நினைச்சிட்டு செய்யாம இருந்திருக்கலாம். நம்மளோட கிரியைகள்லாம் ஆண்டவர் எங்க பார்க்க போறாரு, எங்க அதெல்லாம் மதிக்க போறாரு அப்படின்னு நீங்களே அதை லோ செல்ஃப் எஸ்டீம் பண்ணியிருக்கலாம். அவர் எப்படி உங்களை பார்க்கறாரு, உங்க கிரியைகளை பார்க்கறாரு, ஆஹ் அதுதான் மேட்ரு. இந்த போறவன் வரவன், பணமாக போறவன், இந்த மனிதர்கள் இவனுங்க போடுற கணக்கு மாதிரி அவர் கணக்கு போடுறது கிடையாது. அவரு உங்க கிரியைகளை எப்படி மதிக்கிறார், அவர் உங்க கிரியைகளை எப்படி வேல்யூ பண்றார், அவரு நீங்க விதைச்ச பணத்தை எப்படி பாக்குறாரு, அதுதான் முக்கியம்.